ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஆபத்து ஆபத்து என்று சொல்லிக்கொண்டு உன் வராகி என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஆபத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒரு தீய சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த வராகி என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா நம்மை பயமுறுத்துகின்றார்களோ, நம் வாழ்க்கையில் நாம் எந்த தவறையும் செய்யவில்லையே, நம்மை சுற்றி வந்து நமக்கு கெடுதல் செய்ய நினைப்பது யார் என்று நீ நினைக்கலாம். நாம் எதற்கு தேவையில்லாமல் இதை கேட்டு நம்மை நாமே பயமுறுத்தி கொள்ள வேண்டும் என்று கூட நீ நினைக்கலாம். உண்மையான விஷயங்கள் வாழ்க்கையில் இது எல்லோருக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை. என் குழந்தை வாழ்க்கையில் தனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எதனால் வருகின்றது என்று யாருமே இங்கு சிந்திப்பதில்லை. ஏதோ கஷ்டங்கள் வருகின்றது, எல்லாவற்றையும் சமாளித்து சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான் என்று எண்ணி நீயும் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு செல்கின்றாய். ஆனால் இவை எல்லாமே வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் உனக்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. வேண்டும் என்றே தான் உன் வாழ்க்கையில் இவர்கள் கெடுதல் நினைக்கிறார்கள் என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை உனது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தானே. உன் வாழ்க்கையில் நடந்திருப்பது எல்லாவற்றிலும் உனக்கு அதன் மீது இருக்கின்ற அக்கறை என்பது சற்று அதிகமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உனக்கு இந்த வராகி என்றுமே உறுதுணையாக இருப்பாள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அம்மா உன்னை காத்திடுவேன் என்பதிலும் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இந்த வராகியானவள் உனக்கு சொல்கின்ற விஷயத்தை நீ கவனிக்க வேண்டும். நான் ஒரு விஷயத்தை சொல்லியும் இதை அப்படித்தான் இருக்கிறது என்று தெரிந்தும் அதை நீ விட்டுவிடக் கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். மாற்றங்கள் என்பது வாழ்க்கையில் அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. அதை அடைவதற்கு சற்று உழைப்பும் சில முன்னேற்றங்களும் மனதிற்குள் தைரியமும் நம்பிக்கையும் சில தியாகங்களும் இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீயும் அப்படித்தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முயற்சி செய்கின்றாய். ஆனால் அதற்கு சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டு செய்கின்ற விஷயங்கள்தான் உனக்கு இத்தனை தடங்கல்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அம்மா ஆபத்து என்று சொல்லும் பொழுதே உனக்கு புரிந்து கொள்ள வேண்டாமா? யாரோ ஒருவரால் உனக்கு ஒரு தீங்கு நடக்கப் போகிறது என்று. அது வெகு தொலைவில் இருக்கின்ற ஏதோ ஒரு மனிதர்களால் கிடையாது.
அப்படி இருந்தால்தான் அதை பெரிதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதும் கிடையாது. ஏனென்றால் வெகு தொலைவில் இருந்து கொண்டு ஒருவர் ஒரு விஷயத்தை உனக்கு செய்கிறார் என்றால் அவர்களுக்கு உன்னை பற்றி தெரியாது என்று தான் அர்த்தம். உன்னுடைய உண்மையான மனநிலை என்ன, நீ யாருக்கு எப்படி உதவி செய்வாய், யாரிடம் எப்படி பேசுவாய் என்பதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு தெரியாது என்று தான் அர்த்தமாகும். ஆனால் என் குழந்தையே, அருகில் இருப்பவர்கள்தான் உன்னுடைய குணங்களையும் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் அத்தனை உதவிகளையும் பெற்றுக்கொண்டு உனக்கு துரோகங்களை செய்வார்கள். உனக்கு எதிராகவே திரும்பி நிற்பார்கள். இவர்களுக்கு முன்னால் கிடைத்திருக்கின்ற பலன்கள் ஏராளம். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்கள். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றவுடன் அவர்கள் அத்தனையும் மறந்துவிட்டு உனக்கு கெடுதலை நினைப்பதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். என் குழந்தையே, மிகவும் அருகில் இருக்கின்ற இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. என் குழந்தையே, இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்துவிட்டது என்றால் முதலில் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு நாளும் இனி அவர்களிடம் நீ நெருங்கக்கூடாது. இனி அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் தேவை என்றாலும் உன்னிடத்தில் வந்து நிற்கும் பொழுது என் குழந்தை நிச்சயமாக இதற்கு முன் நடந்த விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு நீ நினைவுபடுத்த வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா என்னை இப்படி சொல்கின்றாள், நமக்கு கெடுதலை நினைத்தாலும் அவர்களுக்கு நல்லதுதானே செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற நம் தாயானவள் இன்று அவளை வந்து அவர்களுக்கு மீண்டும் நீ உதவி செய்யக்கூடாது என்று சொல்கின்றாளே என்று நீ நினைக்கலாம். ஒவ்வொருவர் செய்கின்ற விஷயங்களை பொறுத்துதான் அவர்களை மன்னிப்பதா, அவர்கள் செய்த தவறுகளை மறப்பதா, அல்லது நாம் மன்னிக்காமல் விட்டு விடுவதா என்பதை இருக்கின்றது. இன்று இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு என்ற ஒன்று ஒரு நாளும் கிடையாது. அவர்களுக்கு நீ மன்னிப்பினை ஒரு பொழுதும் கொடுக்கவும் கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை எத்தனையோ மனிதர்களை விதவிதமாக காண்பித்து விட்டது. இவர்கள் இப்படியும் கூட ஒரு முகத்தை நமக்கு காண்பிப்பார்களா என்பது போன்ற ஒரு எண்ணத்தையும் நீ பார்த்து விட்டாய். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று எல்லாமே உனக்கு பல விதமான சூழ்நிலைகளையும் கொடுத்து விட்டது. இத்தனையும் கண்டுவிட்ட பிறகு ஒருவரை நம்புவது என்பது வாழ்க்கையில் சாத்தியமற்றதுதான். அதையும் தாண்டி ஒருவர் நம்புகிறாய் என்றால் அதுதான் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற கடைசி பாடம் என்று நீ புரிந்து கொள். என் குழந்தையே, ஆபத்தினை கொடுக்கின்றவர்கள், உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் திடீரென்று எங்கிருந்தோ முளைப்பது கிடையாது. பல நாட்களாக அவர்கள் சேர்த்து வைக்கின்ற வஞ்சகத்தின் பலன்தான் அது என்பதனை நீ புரிந்து கொள். உடன் இருந்து கொண்டு நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் மனதிற்குள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து வைத்து கொண்டு எப்பொழுது என்று உனக்கான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கையானது எல்லோருக்கும் கொடுப்பது போல உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கவில்லை. உனக்கு சற்று வித்தியாசமானதாகத்தான் எதிரிகளையும் துரோகிகளையும் மிகவும் அருகிலேயே கொடுத்திருக்கின்றது. மிகவும் வேண்டியவர்கள் உனக்கு துரோகிகளாக மாற்றி இருக்கின்றது. யாரெல்லாம் நட்புறவோடு உறவாடினார்களோ அவர்கள்தான் இன்று உனக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறிவிட்டார்கள். இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையும் கூட அல்லவா? என் குழந்தையே, நீ இல்லை என்று ஆகிவிடாது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் இவர்களை சார்ந்துதான் இருக்கின்றது. இனிமேலும் இதிலிருந்து நீ வெளிவர வேண்டும் என்று நினைத்தால் என் குழந்தை, ஒன்றை ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா விதமான அன்பையும் நீ பெற்றுக்கொள். இந்த வாழ்க்கை எடுக்கின்ற அத்தனை சோதனைகளையும் விட்டுவிட்டு உன்னை விட்டு விலகி நிற்பதாக சொன்னால் தாராளமாக விலகி அனுப்பி வைத்து எது நடந்தாலும் நல்லது என்று ஏற்றுக்கொள். யாரையும் எந்த உறவையும் வாழ்க்கையில் இறுக பிடித்து நிறுத்தி வைக்க ஒரு பொழுதும் நினைக்காதே. அப்படி நீ நிறுத்தி வைப்பதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அது உன்னுடைய மதிப்பை நீயே குறைப்பதற்கு சமம். நீயே நீ யார் என்று வெளியே காண்பிக்க கூடியது. அந்த தருணம் வரும்பொழுது என் குழந்தை, நீ உன்னுடைய சுய ரூபத்தை காண்பிக்க தொடங்கு. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் உனக்கு வேண்டியது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாகவும் நிம்மதியாகவும் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.